இப்போ வந்து இன்னொரு கேள்வி என்னன்னா, கடைசியா இவங்க இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பிரச்சனைக்கு யாரு காரணம் அப்படின்னா, அமெரிக்கா இருக்காங்கல்ல, அமெரிக்கா அந்த ஒரு அடாவடித்தனம் பண்ற ஒரு நாடு எங்க மேல எம்பார்கோ போட்டிருக்காங்க. இது வந்து கியூபாவில் உள்ள அந்த ஆட்சியாளரும் சரி, இங்க உள்ள கம்யூனிஸ்டும் சரி, அவங்க பேசுவாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கியூபா கூட யாரும் எந்த ஒரு உறவும் வச்சுக்கூடாது, அவங்களுக்கு எந்த பொருளையும் ஏற்றுமதியும் பண்ணக்கூடாது, அங்கிருந்து நம்ம வாங்கவும் கூடாதுன்னு சொல்லி இவங்க ஒரு பேன் ஒன்று பண்ணி வச்சிருக்காங்க அமெரிக்கான்னு சொல்லி இவங்க பேசுவாங்க. இதனால தான் எங்களுக்கு எக்கானமி அடி வாங்கிருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. ஏன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க மேலே உள்ள அந்த ஃபால்ட், இவங்களுடைய தோற்று போன கம்யூனிச கொள்கை, இவங்களுடைய மிஸ்மேனேஜ்மெண்ட், இவங்களுடைய இன்எஃபிஷியன்ட் பாலிசிஸ், இதை பற்றி நம்ம கேள்வி கேட்டுருவோன்றதுனால இவங்க என்ன சொல்லுவாங்க, எங்கள் மேலே ஃபால்ட் இல்லைங்க, அமெரிக்கா மேலே தான் ஃபால்ட்டு, நேராக அங்கே போயிடுவாங்க. இது ஒரு பெரிய ஸ்டோரி, நான் ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். இப்போ எம்பார்கோ அப்படின்ற விஷயம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, இப்போ அமெரிக்கா அவங்களுடைய நேச நாடுகள் இவங்கெல்லாம் சேர்ந்து இப்போ என்ன பண்ணுறாங்க, கியூபா அப்படின்ற ஒரு நாடு கம்யூனிச ஆட்சியை பின்பற்றுவதனால் நம்ம யாருமே அவங்க கூட எந்த ஒரு உறவும் வச்சுக்கூடாது, ஒட்டும் இல்லை உறவும் இல்லை. அவங்களுக்கு கியூபாவுக்கு யாராவது பணம் கொடுத்து இல்லைனா அவங்களுக்கு அவங்ககிட்ட இருந்து நீங்கள் பொருளை வாங்குனீங்க அப்படின்னா அமெரிக்கா உங்களை பகைச்சிக்கும். ஓகே, அப்போ என்ன பண்ணுவாங்க, எல்லாம் அவங்களுக்கு பயந்து போய் ஒடுங்கியிருப்பாங்க. அப்படிதான் நம்ம வந்து புரிஞ்சிருப்போம் இல்லையா? ஆனால் விஷயம் என்னன்னா, அமெரிக்கா அண்ட் இஸ்ரேல் இந்த ரெண்டு நாடுகள் மட்டும்தான் இந்த எம்பார்கோவை அஃபிஷியலாக அறிவிச்சிருக்காங்க. இப்போ நம்ம ஊர் கம்யூனிஸ்டுக்காரனுக்கு இஸ்ரேல் மேலே ஏன் இவ்வளோ கடுப்புனா இதான். இப்போ அமெரிக்கா அண்ட் இஸ்ரேல் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருப்பாங்க in in mostly in many things. எதுக்குன்னா அமெரிக்காவுடைய அந்த வெஸ்டர்ன் பாலிசிஸை அப்படியே ஏற்றுக்கொண்ட ஒரு நாடு தான் இஸ்ரேல். ஓகே, அமெரிக்காவினுடைய அந்த பெரிய பெரிய கார்பரேட்ஸ் எல்லாம் அங்கே போய் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க இஸ்ரேலில். அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் இருக்கு. இஸ்ரேல் அப்படின்றவங்க ஒரு வெஸ்டர்ன் வேல்யூஸை ஏற்றுக்கொண்ட ஒரு நாடு. இதனால தான் நம்ம ஊர் கம்யூனிஸ்டுக்காரனுக்கு இஸ்ரேல் மேலே அவ்வளோ கடுப்பு. பாலஸ்தீனில் உள்ள அந்த ஹமாஸுக்கு இவங்க முற்றிலுமாக ஆதரவாக இருப்பாங்க. நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்போ கூட இப்போ ஒரு இப்போ ஒரு டூ மந்த்ஸ்க்கு முன்னால் கூட நம்ம ஊரில் உள்ள ஃபார்மர்ஸ், விவசாயிகள் இஸ்ரேலில் உள்ள ஒரு ஆர்கனைசேஷன் கூட ஒரு ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. என்னன்னா அந்த ஹார்டிகல்ச்சர், தோட்டக்கலை, அதில் நம்ம ஊர் ஃபார்மர்ஸை அவங்க ட்ரைன் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு பிளான் போட்டிருந்தாங்க. இங்கே உள்ளவங்களாம் போராடி கெடுத்து விட்டாங்க கம்யூனிஸ்டுக்காரன். இவனுக்கு இஸ்ரேல்னாலே கடுப்பு. ஏன்னா கியூபா மேலே இவங்க ஒரு பேன் ஒன்று போட்டு வச்சிருக்காங்க. அது எதுக்குன்னு நான் சொல்கிறேன், சும்மா ஒன்று போடலை. ஓகே, இவங்க ஒன்றும் கியூபா ஒன்றும் அப்பாவிலாம் இல்லை. நான் ஏன் நான் பின்னால் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, ஈவன் தோ அந்த அந்த எம்பார்கோ இருந்தாலும் அது இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கா அவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் போட்டிருக்காங்க. மற்றபடி வேற எல்லா உலகத்தில் உள்ள வேற எந்த ஒரு நாடும் கியூபா மேலே எந்த ஒரு எம்பார்கோவும் போடலை, எந்த ஒரு பேனும் பண்ணல. உலகில் உள்ள வேற எல்லா நாடு கூடயும் உறவு வச்சுக்கிறதுக்கான, எல்லா நாடுகள் கூடயும் இவங்க ஏற்றுமதி இறக்குமதி பண்றதுக்கான வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்கு. இன்ஃபேக்ட் இப்போ கியூபாவுடைய எக்ஸ்போர்ட்ல நம்பர் ஒன் எது தெரியுமா? அந்த சுருட்டு, சிகார்ஸ் தான் இவங்களுடைய நம்பர் ஒன் எக்ஸ்போர்ட். இந்த சுருட்டு அப்படின்றதையும் தாண்டி தாது பொருட்கள், ஜிங்க் ஓர் அதுவும் போகுது. அதுக்கப்புறம் லிக்கர், இதெல்லாம் இவங்க எங்க எக்ஸ்போர்ட் பண்றாங்க அப்படின்னா Netherlands, China, Spain, Hong Kong அப்படின்ற மாதிரி டாப் ஃபைவ் கண்ட்ரிஸ். ஓகே, இந்த நாடுகளுக்கெல்லாம் இவங்க என்ன பண்றாங்க, எக்ஸ்போர்ட் பண்றாங்க. இதையும் தாண்டி இவங்க இம்போர்ட் பண்றதுக்கும் இவங்களுக்கு வழி உண்டு. முக்கியமாக சைனா. இவங்க முக்கியமாக இம்போர்ட் பண்ற விஷயம் பார்த்தீங்கன்னா beer, poultry meat, rice, soybean oil, அப்புறம் வீட். இவங்க இதை எங்கேருந்து வாங்குறாங்கன்னா ஸ்பெயின், சைனா, நெதர்லாண்ட்ஸ், யூஎஸ் இந்த மாதிரி கண்ட்ரிஸ் இங்கிருந்து இவங்க வாங்கிக்கிறாங்க பொருளையும். ஓகே, இது ஒன்றும் டோட்டல் பேன்லாம் இல்லை. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாத்துக்கும் யாரை குறை சொல்லுவாங்கன்னா அமெரிக்காவை குறை சொல்லுவாங்க. ஏ அமெரிக்காவே, அமெரிக்கா அண்ட் கியூபா இந்த ரெண்டு பேருக்கும் எப்பவுமே பிரச்சனை உண்டு. நம்ம அது பின்னால் பார்க்கலாம், அடுத்த எபிசோட்ஸில் பார்க்கலாம். முக்கியமாக ஃபிடல் காஸ்ட்ரோக்கும் அமெரிக்காவிற்கும் இருந்த அந்த பிரச்சனை, அதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமான கதை. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இப்போ இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவங்களுடைய இன்டர்னல் ஃபெயிலியர் இது. ஓகே, இவங்களுடைய அடிப்படை கொள்கையே ஒரு கோளாறான விஷயம். இதில் இவங்க தோத்துட்டு வெளியே போய் பிளேம் பண்ணுவாங்க. இந்த ஒரு எக்கனாமிக் பேன் அப்படின்றது கூட இவங்க முழுசா போடலை. America trade sanctions reform and export enhancement act of two thousand இப்படி ஒரு ப்ரோக்ராம் ஒன்று கொண்டு வந்து இப்போ என்ன பண்ணாங்க, மெடிசன்ஸ், ஃபுட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து விற்கலாம், நம்ம வந்து கியூபாவுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணலாம்னு சொல்லி ஒரு விஷயத்த கொண்டு வந்தாங்க. அப்போது அமெரிக்கா வந்து நூறு பர்சன்ட் இவங்க மேலே இவங்க மேலே வந்து பொருளாதாரத்தை வந்து முடக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் போய். அப்போ இன்னொரு கேள்வி ஒன்று வரும், ஏன் இதை ஃபஸ்ட்டு யூஎஸ் பண்ணாங்க, யூஎஸ் கியூபா மேலே ஏன் இப்படி ஒரு தடையை கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இதுக்கும் நூறு பர்சன்ட் காரணம் யாரு? கியூபா. ஏன் நான் சொல்கிறேன், இப்போ ஐம்பத்தி ஒம்போதுல இவர் FIDEL CASTRO ஆட்சிக்கு வந்த உடனே அவர் என்ன பண்ணாரு, இப்போ ஒரு நாடு இருக்கு, அந்த நாட்டில் உள்ள எல்லா பிரைவேட் ப்ராப்பர்ட்டியும் அரசாங்கத்துக்கு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒரு விஷயத்தை பண்ணும்போது, ஓவர் the night பண்ணும்போது என்ன ஆகும், அந்த நாட்டில் இருக்கிற ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் அவங்களாம் எங்கே போவாங்க? ஃபாரின்ல இருந்து இங்கே வந்து இவன் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருப்பான். இவங்க இப்போ என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் கொடுத்துருப்பா, இதெல்லாம் எனக்குன்னு சொல்லி பிடுங்கிட்டாங்க. அமெரிக்கன் கம்பெனிஸ் பல பேர் கியூபாவில் போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அங்கே இருந்த ஆயில் ரிஃபைனரி, அங்கே இருந்த சுகர் மில்ஸ், ஹோட்டல்ஸ், பேங்க்ஸ், இந்த மாதிரி விஷயத்தில் இவங்க இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. அவங்களுடைய அந்த கம்பெனிஸினுடைய அசெட்ஸ் இவங்க பிடுங்கிட்டாங்க. FIDEL CASTRO பிடுங்கிட்டாரு. இதை அரசு எடுத்துக்குன்னு சொல்லி பிடுங்கிட்டு இவங்களை அமுச்சு விட்டாரு. அவங்களுக்கு எந்த ஒரு காம்பன்சேஷனும் கொடுக்கல. யோசிச்சு பாருங்க, அது காம்பன்சேட் பண்ணணும் தானே, பண்ணல. என் பொருளை பிடுங்கி வச்சுக்கிட்டு என்ன சும்மா அமுச்சு விட்டாங்க. அப்போ அமெரிக்காவுக்கு இதுல கோவம் இருக்குமா இல்லையா? அப்போ இது வந்து அமெரிக்காவிற்கு ஒரு பெரிய அடியா இருந்துச்சு. அங்கே உள்ள பிஸ்னஸ்லாம் அப்படியே விட்டு வர்ற மாதிரி இருந்துச்சு. அப்போ இது வந்து எவ்வளோ பெரிய லாஸ் தெரியுமா? எவ்வளோ பெரிய லாஸ்னா, U S foreign claim settlement commission அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து அமைச்சாங்க அமெரிக்கன் கவர்மெண்ட். ஓகே, இவங்க என்ன சொன்னாங்க, ஐம்பத்தி ஒம்போது அந்த அந்த புரட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து அறுபத்தி ஏழு அந்த ஒரு எட்டு வருஷ காலத்தில் அங்கேருந்து துரத்தப்பட்டவங்க, அங்கேருந்து விரட்டப்பட்ட அமெரிக்கன்ஸ் இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து கவர்மெண்ட் கிட்ட உங்களுடைய கிளைம்ஸை வந்து நீங்கள் ஃபைல் பண்ணுங்க. இதெல்லாம் என்னுடைய ப்ராப்பர்ட்டிஸ், இதெல்லாம் கியூபாவில் இருந்துச்சு, அதோடைய வேல்யூ என்ன, அது உங்களுடைய ப்ராப்பர்ட்டி அப்படின்றதுக்கான ப்ரூஃப் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கவர்மெண்ட் கிட்ட சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்லி யூஎஸ் கவர்மெண்ட் அவங்களுடைய மக்கள் கிட்ட கேட்குறாங்க. கியூபாவில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்த இன்வெஸ்டர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்கள கேட்குறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, கிளைம் வந்து ஃபைல் பண்ணுறாங்க அமெரிக்கன் அரசாங்கத்துக்கிட்ட. அது எவ்வளோ கிளைம்ஸ் தெரியுமா? இது அவங்களுடைய வெப்சைட். ஓகே, யூஎஸ் டிஓஜியினுடைய அஃபிஷியல் வெப்சைட். இதில் பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் கிளைம்ஸ் வந்து எட்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒரு கிளைம்ஸ், வேலிட் கிளைம்ஸ் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் முடிவு பண்ணது எத்தனை பேர்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு பேர். இவங்களுக்கு அமௌண்ட் ஆஃப் அவார்ட்ஸ் எவ்வளோ அப்படின்னா, நீங்கள் அந்த நம்பரை கவுண்ட் பண்ணுங்க, one point nine billion dollars. எப்போ நைன்டீன் சிக்ஸ்டீஸ் அப்போ உள்ள மதிப்புப்படி one point nine billion dollars, nearly two billion dollars, இரநூறு கோடி அமெரிக்க டாலர் மதிப்புள்ள ப்ராப்பர்ட்டிஸை, அமெரிக்கன் ப்ராப்பர்ட்டிஸை இவங்க பிடுங்கி வச்சிருக்காங்க. கியூபால உள்ளவங்க FIDEL CASTRO இந்த சூரப்புலி பிடுங்கி வச்சிருக்காரு. அமௌண்ட் ஆஃப் ஃபண்ட், இப்போ இதன் மூலமாக இவங்க எவ்வளவு ஃபண்ட் வந்து மக்களுக்கு கொடுத்தாங்கன்னா zero. One point nine billion மதிப்புள்ள ப்ராப்பர்ட்டி வந்து பிடுங்கியாச்சு. அதுக்கு வந்த காம்பன்சேஷன் எவ்வளோ? ஜீரோ, ஒரு ரூபா கூட தரல. இன்றைய மதிப்புப்படி டுவெண்ட்டி ஒன் பில்லியன் டாலர்ஸ். அப்போ இந்திய மதிப்புல பார்த்தீங்கன்னா one point eight lakhs crores, ஒன்று புள்ளி எட்டு லட்சம் கோடிகள். இவ்வளோ பெரிய அமௌண்ட். ஓகே, ஒரு நாட்டினுடைய ப்ராப்பர்ட்டியை நீ பாட்டுக்கு பிடுங்கி வச்சிருக்க. இன்னொருத்தன் பணம், இன்னொருத்தன் உன்னை நம்பி உன்னோட கண்ட்ரியில இன்வெஸ்ட் பண்ணதுக்காக உள்ள வந்திருக்கான். நீ அவன் காசை பிடுங்கிட்ட. அப்ப பிடுங்கிட்டான் அப்படின்றதையும் தாண்டி இதுக்கு பேரு திருட்டு. இதுக்கு பேர் என்ன? திருட்டு. எங்கெல்லாம் கம்யூனிஸ்டுக்காரன் உள்ள போனானோ, கம்யூனிஸ்ட் ஆட்சிக்காரங்க உள்ள போனாங்களோ, பிரைவேட் ப்ராப்பர்ட்டியை திருடினாங்க. திருடி அதை ஒழுங்காக வச்சுக்கல. அப்ப அமெரிக்கா எப்படி சும்மா இருப்பான்? அவனுக்கு கோவம் வராதா? அவன் என்ன பண்ணான், உன்னை மொத்தமாக முடிக்கிறேன்னு சொல்லி முடிச்சு விட்டாங்க. உன் கூட எந்த ஒரு உறவும் நாங்கள் வச்சுக்க மாட்டோம். ஆனால் விஷயம் என்னன்னா, இந்த ஒரு விஷயத்த யாருமே பேச மாட்டாங்க. கியூபா பண்ண விஷயத்த, FIDEL CASTRO பண்ண விஷயத்த, FIDEL CASTRO பண்ண துரோகத்தை, இதுக்கு பேர் நான் துரோகம் தானே. உங்களை நம்பி உங்களுடைய நாட்டுக்குள்ள ஒருத்தன் வந்து இன்வெஸ்ட் பண்றான், திருப்பி அவன் வருவான் கியூபாக்கு. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, கியூபாவில் உள்ள வந்தவனை அவன் ப்ராப்பர்ட்டியை பிடுங்கி அவனை அவனை கோவணத்தோட அமுச்சு விட்டீங்க. யார் உங்களை நம்புவாங்க ஃபர்ஸ்ட்? அப்ப கியூபா இன்னைக்கு நாசமா போனது காரணம் யாரு? FIDEL CASTRO. FIDEL CASTRO என்கிற அந்த மாவீரன். இன்னைக்கு என்ன பண்றாங்க, அந்த சுருட்டை அப்படி வச்சுக்கிட்டு இங்க வந்து மியூசிக் போடுறாங்க பேக்ரவுண்ட்ல. அரங்கம் அதிரட்டுமே, ஃபிடல் காஸ்ட்ரோக்கு மியூசிக் போடுறாங்க இங்க உட்காந்துட்டு, எங்க இன்ஸ்டாகிராம்ல.
படிங்க, வரலாறு முக்கியம். கியூபா அப்படின்ற ஒரு நாட்டை சுத்தமாக காலி பண்ணி அதை அப்படியே வலிச்சு நக்கியாச்சு. யார் பண்ணா? கம்யூனிஸ்டுக்காரன் FIDEL CASTRO. அவன் பண்ண வேலை இது. அப்போ இதில் யார் பாவம்? இன்வெஸ்டர்ஸ் அவங்க பாவம், அந்த நாட்டு மக்கள் அவங்க பாவம். அவங்க ஓட்டு கூட போடலை. இவன் என்ன பண்ணா, பட்டிஸ்டாவை விரட்டி விட்டு, பட்டிஸ்டா ஒரு கேடு கட்டவன் தான், அவன் ஒழுங்கா ஆட்சி பண்ணலை. ஆனால் அவனை மாற்றி விட்டுட்டு அவனை தூக்கி எரிஞ்சிட்டு புரட்சி பண்ணி நாங்கள் உள்ள வரோம்னு சொல்லி உள்ள வந்தவங்க கியூபாவை மொத்தமாக முடித்தார்கள். இதை பத்தி இங்க உள்ள கம்யூனிஸ்ட் யாராவது பேசுவீங்களா? பேச மாட்டாங்க. ஸோ இந்த பொருளாதார தடை அப்படின்ற விஷயத்த யூஎஸ் எப்போ ரொம்ப அக்ரெசிவாக கொண்டு வந்தாங்கன்னா தொண்ணூற்றி ஆறில். அப்போ ஒரு லா ஒன்று கொண்டு வந்தாங்க, ஒரு ஆக்ட் ஒன்று கொண்டு வந்தாங்க, ஹெம்ஸ் பர்டன் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்குன்னா மொத்தமாக பயங்கர ஸ்ட்ரிக்டான பல விஷயங்களை கொண்டு வந்தாங்க இந்த ஆக்ட் மூலமா. என்னன்னா, கியூபா கூட யாரெல்லாம் எக்கனாமிக்கலி அவங்க உறவு வச்சுக்கிறாங்களோ அமெரிக்கா அவர்களை எதிர்க்கும் அப்படின்னு சொல்லி அதில் பல கிளாஸஸ் உண்டு. நம்ம அதை பின்னால் பேசலாம். நம்ம அதில் உள்ள இன்னும் ஆராய்ஞ்சு பார்க்கறதுக்கு பல விஷயம் உண்டு. நான் இப்போ பேசிக்காக சொல்லிடுறேன். இப்போது இந்த ஆக்ட் வந்து கொண்டு வந்தாங்கல்ல தொண்ணூற்றி ஆறில், இது ஏன் கொண்டு வந்தாங்க தெரியுமா? அதுவும் விஷயம். இப்போ கியூபால இருந்து எஸ்கேப் ஆகி நிறைய பேர் என்ன பண்றாங்க, அமெரிக்கா உள்ள வராங்க. இங்க கியூபால பல பிரச்சனை உண்டு, எக்கானமி, அங்க இருக்கிற சர்வாதிகாரம், இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு அங்கிருந்து ஓடி அமெரிக்கா உள்ள வராங்க. அப்படி அங்கிருந்து அமெரிக்காக்குள்ள வந்த மக்கள் கியூபன்ஸ், அவங்க என்ன பண்றாங்க, அவங்க ஒரு குரூப் ஒன்று ஃபார்ம் பண்றாங்க, ஆன்டி கியூபன் ஆக்டிவிசம். ஓகே, இவங்க என்ன பண்றாங்க, அமெரிக்கா உள்ள உட்காந்துட்டு கியூபாவினுடைய அரசுக்கு எதிராக இவங்க பேசிட்டு இருக்காங்க. ஓகே, தொண்ணூத்தி ஆறுல என்னாச்சு தெரியுமா? இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு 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 ஃப்ளைட்ல ஒரு சின்ன ஒரு ஒரு ஏர்கிராஃப்ட் அதில் போறாங்க. அந்த குட்டி விமானம் யாருக்கு சொந்தம் அப்படின்னா பிரதர்ஸ் டு the rescue அப்படின்ற ஒரு சின்ன ஒரு அமைப்பு. அவங்க என்ன பண்றாங்க, கியூபாவில இருந்து வெளியே வந்து அமெரிக்கால ஆன்டி கியூபன் ஆக்டிவிசம் பண்ணிட்டு இருந்தவங்க எக்ஸைல்ஸ். ஓகே, இவங்க என்ன பண்றாங்க, அங்கிருந்து கியூபா மேல வந்து லீஃப்லெட்லாம் போடுறாங்க, அந்த பேப்பர்ஸ்லாம் போடுறாங்க, ஆன்டி கியூபன் விஷயங்கள்லாம் பத்தி பேசுறாங்க, எழுதுறாங்க. எழுதி கியூபா விட்டு நீங்களாம் வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி அந்த அரசாங்கத்துக்கு எதிராக பல விஷயங்களை இவங்க எழுதி ஹவானா, அந்த நாட்டினுடைய கேபிட்டல், அது மேலே போடுறாங்க. இது அவங்களுக்கு கோவம். யாருக்கு? கியூபா அரசாங்கத்துக்கு கோவம். இவன் இங்கிருந்து வெளியே போயிட்டு அங்கிருந்து நம்மளை நோண்டிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி இவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. இவங்க என்ன பண்ணாங்க, ஜெட்ஸ், ஆயுதம் தாங்கிய விமானம் அதெல்லாம் அமிச்சு இப்போ இந்த பிரதர்ஸ் டு the rescue அப்படின்ற இந்த அமைப்பினுடைய அந்த அந்த குட்டி ஏர்கிராஃப்ட் இருந்துச்சு இல்லையா, அவங்க வானத்தில் பறக்கும்போது இவங்க என்ன பண்ணாங்க, அவங்கள அடிச்சாங்க. அடிச்சு உள்ள இருந்த நாலு பேர் காலி. யார் பண்ணா? FIDEL CASTRO. உங்களுடைய ஆட்சிக்கு எதிராக வெளிநாட்டுக்கு போனவங்க, அமெரிக்காவுக்கு தஞ்சம் புகுந்த மக்கள் உங்களுடைய ஆட்சிக்கு எதிராக அங்கிருந்து இவங்க பேசுனாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவங்க வாயை அடைக்கணும், அவங்கள நம்ம சைலண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி FIDEL CASTRO பண்ண வேலை இது. இப்போது இறந்தவங்க யாரு? American citizen. அப்போ அவனுக்கு கோவம் வரும்ல, அவன் என்ன பண்ணான்? அதுக்கு பழிவாங்கும் ஒரு விஷயம்தான் அமெரிக்கா போட்ட இந்த ஒரு எம்பார்கோ. அதுக்கு முன்னால் எம்பார்கோ இருந்துச்சு, அதை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கொண்டு வந்து அதை ஒரு ஆக்டாக கொண்டு வந்தாங்க, ஒரு ஒரு லாவாக கொண்டு வந்தாங்க, அவங்களுடைய கான்ஸ்டியூஷனில் கொண்டு வந்தாங்க இந்த விஷயத்தை. அப்போ கியூபா அப்படின்ற ஒரு நாட்டை இன்னைக்கு நாசம் பண்ணது யாரு? கம்யூனிஸ்டுக்காரன் FIDEL CASTRO. ஒரு நாட்டை எப்படி சீரழிப்பது எப்படி, நாட்டினுடைய பொருளாதாரத்தை அழிப்பது எப்படி, அதை காலி செய்வது எப்படி, அதை ஒரே மூடா மூடுவது எப்படி, இது உங்களுக்கு புரியணும்னா நீங்க வந்து கம்யூனிஸ்ட் நாடுகளை ஒரு கேஸ் ஸ்டடியாக எடுத்து படிக்கணும். அப்போ என்ன காரணம்னா, இவங்க தோற்று போனதுக்கு ஒரே காரணம் இவங்களுடைய மோசமான கம்யூனிச பொருளாதார கொள்கை. இந்த அவங்களுடைய கிளைமேக்ஸ் எங்க வந்து நிற்கும்னா பேங்க்ரப்சி. மொத்தமாக காலி பண்ணி அந்த நாட்டு மக்களை மொத்தமாக முடிச்சு விட்ட வேலையை அழகா பண்ணாங்க. யாரு? கம்யூனிஸ்ட். அப்போ communism is equal to bankruptcy, communism is equal to failure, Fidel Castro is equal to loser, dictator, mental patient. இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நன்றி.